ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் விநாயகருக்கு ரொம்ப பிடித்தமான பிள்ளையார்பட்டி mothagam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பளவு பச்சரிசி எடுத்துக்கலாங்க. கால் கப்பளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதில் இருக்கக்கூடிய தண்ணியை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. வடிகட்டியாச்சு. இதை ஒரு காட்டன் துணியில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு பத்து நிமிஷம் நல்லா தண்ணி வடிய விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பேனில் அந்த அரிசியை நாம் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா வாசனை வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டு கோல்டன் கலரில் வறுத்து எடுத்துக்கலாங்க. அதிகமாக கருகக்கூடாது. இப்போ பாருங்கள், இது நல்லா நமக்கு பொரிஞ்சு வருது பாருங்கள். இதுதான் நமக்கு பதம். இப்போ இது சூடு ஆறினவுடனே இதை மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது ரொம்ப நைஸாக அரைக்காமல் ரவை பதத்துக்கு இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு பேனில் மூணு கப்பளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடான உடனே பபிள் வரும். இந்த டைம்லேயே நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க இந்த பொடியை இதோட சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விட்டுக்கலாம். இல்லைனா நமக்கு கெட்டியாயிரும். நல்லா கலந்து விட்டோம்னா நல்லா மாவு வெந்து வந்துடும். வெந்த உடனே ஒரு கப்பளவு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா சேர்ந்து நமக்கு இறுகி வரும்போது கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் இல்லைனா எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா பாருங்கள், சுருண்டு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் நாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கை பொறுக்கிற அளவு சூட்டுக்கு வந்த உடனே நாம் இதை வந்து பிடி கொழுக்கட்டையாவோ நமக்கு எந்த ஷேப் பிடிச்சிருக்கோ அந்த ஷேப்பில் நம்ம பிடிச்சி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதை நம்ம அச்சு வச்சுருக்கோம்னா அச்சில் நம்ம நெய் இல்லைனா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நாம் இந்த மாவை இதில் ஃபில் பண்ணிவிட்டு நாம் எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் நம்ம செஞ்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், இந்த அச்சில் இது சூப்பராக ரெடியாக இருக்குது. mothagam ஷேப்லேயே ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை நாம் இட்லி குக்கரில் வேக வச்சிடலாம். இல்லைனா இந்த மாதிரி அடிகனமான பாத்திரத்தை தண்ணியை விட்டுட்டு காட்டன் துணியில் நாம் இந்த பிடிச்சி வச்சுருக்க கொழுக்கட்டையை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா சுவையான mothagam தயார். இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். Thank you friends.